ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ரொம்ப சூப்பராக எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரி தந்தூரி தான் செய்ய போகிறோம். எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து நான் வந்து 2 லெக் வந்து எடுத்திருக்கேன். இதை வந்து ஒரு 2 to 3 time நல்லா வந்து வாஷ் பண்ணிக்கோங்க. இதில் அந்த ஸ்மெல் வந்து வர மாதிரி இருக்கும். அதனால் நான் வந்து மஞ்சள் தூளும் கொஞ்சமாக தயிரும் போட்டு இதை இப்போ வந்து நான் வாஷ் பண்ணி எடுத்துக்கிறேன். ஆல்ரெடி மஞ்சள் தூள் வந்து போட்டு வச்சுருக்கேன். தண்ணி விட்டு நல்லா வந்து கழுவி எடுத்துக்கோங்க. இந்த இடத்துல உங்களுக்கு நான் ஒரு டிப் சொல்கிறேன். இந்த சிக்கன் மேலே வந்து கொஞ்சம் ஒரு மாதிரி வளவளப்பாக இருக்க மாதிரி இருக்கும். ஸோ நீங்கள் வந்து மஞ்சள் தூளும் கொஞ்சமாக தயிரும் விட்டு க்ளீன் பண்ணும் பொழுது அந்த வளவளப்பெல்லாம் பார்த்திங்கன்னா அப்படியே தனியாக உருண்டு வரும். ஸோ அதெல்லாம் எடுத்து விட்டுட்டு நல்லா க்ளீன் பண்ணிக்கோங்க. அடுத்து ஒரு பிளேட் வச்சுக்கோங்க. பிளேட்டில் 1 டீஸ்பூன் அளவுக்கு ரெட் சில்லி பவுடர் சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் கூட குறைச்சி சேர்த்துக்கோங்க. நான் 1 டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். கூடவே பார்த்திங்கன்னா 1.5 டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், மிளகாய்த்தூளும் தனி மிளகாய்த்தூள் தான். மல்லித்தூளும் பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் வந்து ஹோம்மேடாக ரெடி பண்ணது தான். ஸோ இந்த ரெசிபி வேணால் நான் அடுத்து வர வீடியோவில் உங்களுக்கு நான் வந்து அப்லோட் பண்ணுறேன் மல்லித்தூள் எப்படி அரைக்கிறதுன்னு. ஸோ மல்லித்தூள் சேர்த்துட்டு இது கூட 1.5 டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. இதில் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து நான் கொஞ்சம் அதிகமாக சேர்த்துருக்கேன். இது சேர்க்குறதுனால டேஸ்ட்டு வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். அதனால் நான் 1.5 டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு வேணான்னு நீங்கள் 1 டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க போதும். இது கூடவே 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் வந்து கடலை எண்ணெய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கூடவே ஒரு 1/2 டீஸ்பூன் பெப்பர் சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு 1/2 லெமன் வந்து பிழிஞ்சு விட்டுக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தண்ணி விட்டு மிக்ஸ் பண்ணாதீங்க. கெட்டியாக இருக்க மாதிரி இருந்தது அப்படின்னா நீங்கள் வந்து இன்னும் கொஞ்சம் கூட ஆயில் விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. நான் வந்து உப்பு ஆல்ரெடி போட்டுட்டேன். ஸோ ஷூட் பண்ண மறந்துட்டேன், சாரி. நீங்கள் மறக்காமல் உப்பு வந்து 1 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்க இந்த சிக்கன் லெக்கில் வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. சிக்கன் ஃபுல்லாக வந்து மசாலா நல்லா கோட் ஆகணும். அது போல் நீங்கள் வந்து நல்லா அப்ளை பண்ணிக்கணும். நம்ம இன்றைக்கி 2 வந்து லெக் பீஸ் எடுத்திருக்கோம். தந்தூரி பண்ணுறதுக்கு நீங்கள் இது போல் எடுத்தீங்கன்னா தான் கரெக்டாக இருக்கும். ஸோ இப்போ எல்லா பக்கமும் நல்லா வந்து மசாலா கோட் ஆகணும். ஸோ அது போல் நல்லா வந்து அப்ளை பண்ணி எடுத்துக்கோங்க. இதே போல் 2 லெக் பீஸ்லேயும் நல்லா வந்து உள் பக்கம் வெளிப்பக்கம் எல்லாம் அப்ளை பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த சிக்கனில் வந்து நம்ம கடைகளில் வாங்கும் பொழுதே அது மேலெல்லாம் கொஞ்சம் அப்படியே கீரல் போட்டு கொடுக்க சொன்னிங்கன்னா அவங்க வந்து லைட்டாக வந்து கட் பண்ணி கொடுப்பாங்க.
அதுக்குள்ளெல்லாம் பார்த்திங்கன்னா நீங்கள் மசாலா வச்சு நல்லா அப்ளை பண்ணிக்கோங்க. அப்போ தான் வந்து சிக்கனுக்கு உள்ளெல்லாம் இந்த உப்பு காரம் வந்து பிடிக்கும். இல்லைன்னா வெளியில் மட்டும் உப்பு காரம் இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். உள்ளே பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி ஒரு டேஸ்ட்டும் இல்லாத மாதிரி இருக்கும். அதனால் இது போல் நான் சின்ன சின்னதாக நீங்கள் வந்து கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிவிட்டு நல்லா மசாலா அப்ளை பண்ணிங்கன்னா நல்லா வந்து எல்லா பக்கமும் மசாலா வந்து ஒட்டிக்கும். சாப்பிடும்போதும் பார்த்திங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். பாருங்கள், இப்போ மசாலா வந்து நல்லா அப்ளை பண்ணி வச்சுருக்கேன். இதை ஒரு அரை மணி நேரம் இல்லாட்டி டைம் இருந்தால் 1 hour கூட நீங்கள் வந்து இதை ஊற வச்சுக்கோங்க. நல்லா ஊறணும். இப்போ 1 மணி நேரம் ஆயிடுச்சு. இதை வந்து நம்ம இன்றைக்கி கேஸ் ஸ்டவ்வில் தான் வச்சு செய்ய போகிறோம். ஸோ உங்ககிட்ட இது போல் தந்தூரி பண்ணுற மாதிரி பிளேட் வச்சுருந்தீங்க அப்படின்னா நீங்கள் கேஸ் ஸ்டவ்வில் இது போல் வச்சுக்கோங்க. இன்னும் கொஞ்சம் பெருசாக இருந்தால் நம்ம வந்து விறகடுப்பில் வச்சும் அதை வந்து சமைக்கலாம். அப்போ வந்து ஈவனாக எல்லா பக்கமும் குக் ஆகும். ஸோ நம்ம கேஸ் ஸ்டவ்வில் செய்கிறதுனால ஒரு பீஸ் தான் வச்சு செய்ய முடிஞ்சுது. ஸோ நான் ரெண்டும் வச்சு பார்த்தேன், சரி வைக்க முடியல, அதனால் ஒவ்வொன்றா நான் வச்சுருக்கேன். ஸோ இந்த மாதிரி கிரில் பேன் வச்சுட்டு ஸ்டவ்வை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க லெக் எடுத்து இந்த பிளேட்டில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு ஸ்டவ் வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு இது மேலே வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஆயில் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. அப்ளை பண்ணிவிட்டு ஒரு பக்கம் ஒரு 2 to 3 நிமிஷம் நல்லா வந்து குக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் திருப்பி விட்டுக்கோங்க. பாருங்கள், இப்போ வந்து இது போல் நீங்கள் திருப்பி விட்டுக்கோங்க. திருப்பி விட்டுட்டு மறுபடியும் இன்னொரு சைடு வந்து ஆயில் அப்ளை பண்ணிக்கோங்க. ஆயில் அப்ளை பண்ண சைடு வந்து நான் ஹீட் படுற மாதிரி வச்சுருக்கேன். நம்ம மேலே வந்து ஆயில் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். இதே போல் நல்லா குக் ஆகணும். குக் ஆகிறது வரைக்கும் நம்ம இடையிடையில இது மாதிரி ஆயில் வந்து அப்ளை பண்ணிக்கிட்டே இருக்கணும். ரெண்டு பக்கமும் நல்லா திருப்பி விட்டு திருப்பி விட்டு நல்லா குக் பண்ணிங்கன்னா சூப்பராக நமக்கு வந்து தந்தூரி ரெடி ஆகிடும். நீங்கள் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா குக் பண்ணுங்கள். கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு 15 to 20 minutes ஆகும் இது செய்யறதுக்கு. இது நமக்கு நல்லா வெந்து வரணும். ஸோ ஹை ஃப்ளேமில் வச்சு வேக வச்சிடாதீங்க, மேலே மட்டும் கருகிடும், உள்ளே வந்து வேகாது. ஸோ மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வேக வச்சுக்கோங்க. இப்போ உங்களுக்கு பார்க்கும் பொழுதே தெரியும் ஓரளவு நல்லா வெந்து வந்திருக்கு பாருங்கள். இன்னும் கொஞ்சம் வந்து நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், இப்போ வந்து நல்லாவே வெந்து வந்திருக்கு. ரெண்டு பக்கமும் திருப்பி விட்டு திருப்பி விட்டு நல்லா ஆயில் வந்து மேலே அப்ளை பண்ணி நீங்கள் வந்து நல்லா குக் பண்ணி எடுத்தீங்கன்னா இதோட டேஸ்ட்டு வந்து அட்டகாசமாக இருக்கும். ஸோ எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். நீங்கள் கடையிலேயே வாங்க மாட்டீங்க, அடிக்கடி வீட்டில் செய்வீங்க இந்த ரெசிபியை. ஸோ இப்போ வந்து நமக்கு தந்தூரி வந்து ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இதே போல் நம்மக்கிட்ட இருக்க அடுத்த லெக்கையும் வந்து நல்லா வந்து ஆயில் அப்ளை பண்ணி குக் பண்ணிக்கோங்க. இதே போல் நல்லா வந்து குக் ஆகணும். பாருங்கள், அடுத்த லெக்கும் வந்து நமக்கு ரெடி ஆயிடுச்சு.
ஸோ கண்டிப்பாக இது போல் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே டேஸ்டியாக இருந்தது. ஸோ வீட்டில் எல்லாருமே விரும்பி சாப்பிட்டாங்க. மறக்காமல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுங்கிறது மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதை நீங்கள் ஒரு டைம் செஞ்சீங்கன்னா திரும்ப வீட்டில் தான் செய்வீங்க, கடையில் வாங்கவே மாட்டீங்க. அந்தளவுக்கு ஈஸி அண்ட் சிம்பிளாக வீட்டிலேயே செஞ்சிடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபை ஆகும். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.